காவியம் பாடவா காதலே.
ராட்சசி ராட்சசி, சரியான ராட்சசி. நான் மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியவே போயிடக்கூடாது அவளுக்கு. எங்க சித்திக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தானே கேட்டேன், அதுக்கு கூட போக கூடாதுங்க. இனி இவ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? அடிமையாக்கி கூடயே வச்சுக்கிடலான்னு பார்க்காளோ? இவ அண்ணன் வீட்டுல இருக்கிறதுனாலதான் என்னால வெளியே போக முடியல. இதே நான் என் வீட்டுல இருந்திருந்தா எப்பயோ போய் மீனுக்குட்டியை பார்த்திருப்பேன். மனுஷியா வெல்லாம் சரியான ராட்சசி. இவளை என் தலையில கெட்டி வச்சு தொலைச்சிட்டு போயிட்டாவ. ஒரு இடத்துக்கு என்னை விட மாட்டேங்க. நான் வெளியே போனா என்ன, மீனுக்குட்டியை கூட்டிட்டு ஓடவா போறேன்? எதுக்கு இவ்வளவு பயப்படுறான்னு தெரியல. அதான் எல்லா விஷயமும் இவளுக்கும் தெரியும்லா. பிறகு எதுக்கு என்னை இப்படி டார்ச்சர் பண்ணியா? மாப்பிள்ள ஒரே ஒரு அடி அடிச்சிட்டாருன்னு டைவர்ஸுக்கு போயிட்டா. இவன் என்னை பண்ற டார்ச்சருக்கெல்லாம் நான் தினமும் இவ்வளவு டைவர்ஸ் பண்ணணும். போனா போட்டும் போனா போட்டும், என்னதான் இருந்தாலும் தாலியை கட்டி தொலைச்சிட்டோன்னு நானும் அமைதியா இருக்கேன். என் பொறுமையா இருந்தாலும் ரொம்ப தான் சோதிக்கா. நானும் மீனுக்குட்டியை பார்க்கணும் மாப்பிள்ளைய பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். விட மாட்டேங்காலே என்னைய. நான் எப்படி போய் அப்படியெல்லாம் பார்ப்பேன்? எப்போ சமாதானப்படுத்துவேன்? இவளுக்கு தான் பிள்ளை வாழ்க்கை மேல அக்கறை இல்ல. என்னைய வேற மிரட்டி மிரட்டி வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா. என் இஷ்டத்துக்கு நான் இருந்திருந்தா அப்பயே மாப்பிள்ளைய பார்த்து சமாதானப்படுத்தி பிள்ளைய மாப்பிள்ளை கூட சேர்த்து வச்சிருப்பேன். இவளாலதான் எல்லாம் நாசமா போச்சு. ராசாத்தியா ராசாத்தி, சரியான ராட்சசி.
அத்தா அக்காவை தான் ஏசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஓஹோ, அக்கா மேல கோவத்துல இருக்காவ்ளோ. இதுதான் சூப்பர் டைமிங், நம்மள கொஞ்சம் ஏத்தி விடுவோம். எத்தா
என்னம்மா?
காஃபி டீ ஏதாவது சாப்பிடுறீங்களா அத்தா?
எதுவும் வேண்டாம்மா.
என்னாச்சு தான், ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கு? டென்ஷனா இருக்கீங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இல்லையே தான், சின்னக்கா கூட இருக்கும்போது உங்களை நான் பார்த்திருக்கேன். எப்பவுமே சிரிச்ச முகமா இருப்பீங்க. அப்படியே உங்க முகத்தை பார்க்கும் போதே அவ்வளவு பிரகாசமா இருக்கும். நானும் இப்ப இங்க வந்ததுல இருந்து உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். வாடி போன ரோஜா மாதிரியே இருக்கீங்களே தான். இன்னைக்கு ஏதோ டென்ஷன்ல இருக்க மாதிரி இருக்கியே. என்னாச்சு தான், எதுவும் பிரச்சனையா?
அதேமா கேக்கா, இந்த ராசாத்தி இருக்காளே, நீ வீட்டை விட்டு வெளியவே போக கூடாதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே மிரட்டி வச்சிருக்கா. என்னோட அவசர தேவைக்கு கூட நான் வெளியே போக முடியல. எதுக்குனாலும் அவட்ட போய் கேட்க வேண்டியிருக்கு. கேட்டாலும் என்னை வெளியவும் அனுப்ப மாட்டேங்க. வீட்டுக்குள்ளே இருங்க வீட்டுக்குள்ளே இருங்கன்னு சொல்லியா. ஒரே டார்ச்சரா இருக்குமா.
எத்தா இவ்வளவுதானே விஷயம்?
என்னம்மா நீ சாதாரணமா இவ்வளவுதானான்னு கேக்குறா? வீட்டை விட்டு வெளியவே போக கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா. அப்படியே எங்கேயாவது போகணும்னு அவட்ட போய் கேட்டாலும் விட மாட்டேங்க. ஒரே டார்ச்சரா இருக்குமா. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கா நீ.
எத்தா அக்கா கிட்ட தான் போய் கேட்டா விட மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்க எதுக்கு அக்காட்ட போய் கேக்குறீங்க?
வேற என்னமா செய்ய? இது அவ அண்ணன் வீடு. கேட்காம போனாலும் ஏச்சி விழும், கேட்டுட்டு போனாலும் ஏச்சி விழுது.
எத்தா அதுக்கு நீங்க கேட்காம போயிட்டு வந்து ஏச்சு வாங்கலாம்ல. எதுக்கு கேட்டுட்டு கேட்டுட்டு இங்கே இருக்கியே?
இல்லம்மா, நான் வெளியே கிளம்பி போனாலே அவ மீனுக்குட்டி வீட்டுக்கு தான் போயிருப்பேன்ட்டு அங்க வந்துருவா. இவளால அவளுக்கு தான் தொல்லையா இருக்கும். நிம்மதியா எங்களை இருக்க விட மாட்டாமா. பாவம் மீனுக்குட்டி அவகிட்ட வந்து சண்டை போடுவா. அதனாலதான் போகாமலே இருக்கேன். அது இதுன்னு ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி அவகிட்ட கேட்டுட்டு இருக்கேன், விட மாட்டேங்க.
எத்தா நீங்க போங்கத்தா, போய் சின்னக்காவை பார்த்து பேசுங்க. ராசாத்தி அக்காவை நான் சமாளிச்சுக்கிறேன்.
இல்லம்மா, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா நான் வீட்டில தான் இருக்கேன். நானு ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு செக் பண்ணிட்டே இருப்பா. நானும் இதை தினமும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனாலதான் வீட்டை விட்டு வெளியவே போக முடியல.
எத்தா அக்கா இப்ப தானே உங்களை பார்த்தாவே, இனி அடுத்த ரவுண்ட் செக் பண்றதுக்கு எப்படி ஒரு அரை மணி நேரம் ஆகும்ல?
ஆமாம்மா, ஃபுல்லா செக் பண்ணிட்டு நீ பார்த்தா மட்டும்தான் ஒரு இடத்துல அமைதியா உட்காருவா.
சரிதா, அதை நான் பாத்துக்கிட்டேன்.
எப்படிமா?
எத்தா அதான் நான் சொல்லி எல்லாம் நான் பாத்துக்கிட்டேனே. ராசாத்தி அக்காவுக்கு உங்க மேல ஒரு டவுட்டும் வராது. அந்த மாதிரி நான் பண்றேன். நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் போயிட்டு வாங்க. ராசாத்தி அக்கா உங்களை ஒரு தடவை கூட தேட மாட்டாவ.
அதாம்மா எப்படி?
எத்தா அதான் நான் சொல்லியல தேட மாட்டாவன்னு நான் பாத்துக்கிட்டேன். எத்தா நீங்க தைரியமா என்னைய நம்பி போயிட்டு வாங்க.
செல்லம்மா, உன்னை நம்பி போலாம்ல, மாட்டிக்க மாட்டேனே.
இங்க பாருங்க தான், தைரியமா என்னைய நம்பி போயிட்டு வாங்க. நீங்க மாட்டினீங்கன்னு வச்சுடுங்களேன், எனக்கு நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். மாட்டாம இருந்தா மட்டும் ரூபா தந்தா போதும்.
ரூபாயா?
ஆமாத்தா, நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்யேன். அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யக்கூடாதா? ரொம்ப அதிகமாலாம் இல்ல, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தந்தா போதும். கை செலவுக்கு தேவைப்படுது பத்தியில. அது மட்டும் இல்லத்தா, ராசாத்தி அக்காவை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனாலதான் இந்த அமௌண்ட்டை கேட்டேன்.
ம் சரி செல்லம்மா, அவ என்னை கண்டுபிடிக்கலன்னா நான் அஞ்சாயிரம் ரூபாய் தாரேன். கண்டுபிடிச்சிட்டா எதுவுமே தரமாட்டேன்.
ஆ சரிதா, நீங்க தைரியமா என்னை நம்பி போயிட்டு வாங்க. ராசாத்தி அக்கா உங்களை கண்டுபிடிக்கவே மாட்டாவ. அந்த மாதிரி நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
அப்படியா? என்ன ஐடியான்னு கொஞ்சம் சொல்லுமா.
ஏத்தா நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. ஐடியாலாம் என்னன்னு சொல்ல முடியாது. உங்களை கண்டுபிடிக்க கூடாது அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா, எப்படியும் நான் வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிரும், கொஞ்சம் பாத்துக்க.
ஆ சரிதா. எப்பாடா இன்னைக்கு அஞ்சாயிரம் வரப்போகுது. ஆனா ராசாத்தி அக்காவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். வேற என்ன செய்ய, கஷ்டப்பட்டு சமாளிப்போம். அத்தா அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காவ. இதே மாதிரி ஒரு ஒரு தடவையா அவியல வெளியே போக வச்சு போக வச்சு அஞ்சஞ்சாயிரமா பல லட்சங்களை சம்பாரிச்சிடணும். என்ன பண்ணலாம்? ராசாத்தி அக்கா இன்னும் கொஞ்ச நேரத்துல அத்தானை தேட ஆரம்பிச்சிருவாப்ல. அவைய கிட்ட மனுஷன் பேசி ஜெயிக்கவே முடியாது. கண்ணால பார்த்தாதான் நம்புவாவ. சாயந்தரம் வரைக்கும் நம்மளாலையும் சமாளிக்கவும் முடியாது. என்ன பண்ணலாம்? நான் ஏதாவது சொன்னேன்னா அதுக்கப்புறம் என்னைய நம்பவே மாட்டாவ. எதுவுமே சொல்லலைன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல அத்தனை தேடி பார்த்துட்டு இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். எனக்கு அந்த அஞ்சாயிரமும் கிடைக்கவும் கிடைக்காது. கண்டிப்பா எனக்கு அஞ்சாயிரம் வேணும். இந்த வீட்டுல மாடு மாதிரி போட்டு நீ வேலை வாங்கியாவும் ஒத்த பைசா கூட கண்ணில் காட்ட மாட்டேங்க அவ. இப்படி ஏதாவது குறுக்கு வழியில சம்பாரிச்சாதானே உண்டு. என்ன பண்ணலாம்? ஒரு பெரிய கட்டை எடுத்து ராசாத்தி அக்காவை அடிச்சிடலாமா? வேண்டாம் வேண்டாம், அந்த பொம்பளைக்கு வயசாயிட்டு எத்தனை நாளைக்கு தான் அடிச்சு அடிச்சு போட.
அப்படியே அடிச்சாலும் அடிக்கும் போது பார்த்துட்டு அது ஒரு பிரச்சனை ஆயிரும். இல்லைன்னா கொஞ்சம் வேகமா அடிபட்டுட்டோம்னா அது ஏதாவது பிரச்சனை ஆயிரும். வேற என்ன செய்யலாம்? வீட்டுக்குள்ள எண்ணெய் ஊத்தி விட்டு அது ஓடி வந்து வலிக்கிட்டுனா கண்டிப்பா கை காலெல்லாம் முறிஞ்சிரும். மூணு மாசத்துக்கு எழும்ப முடியாது. அதுக்கப்புறம் அத்தான் போகலாம் வரலாம் ஜாலியா இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு ரூபா தர மாட்டாப்ல. அதான் கை கால் உடஞ்சு போச்சேன்னு அத்தானே அவங்க இஷ்டத்துக்கு போவாவ வருவாவ. ஆஹா, அதுவும் சரிப்பட்டு வராது. தினமும் அத்தா என்கிட்ட தான் ஹெல்ப் கேட்கணும். அப்படி ஏதாவது பிளான் யோசிக்கணுமே. என்ன பண்ணலாம்? எது பண்ணாலும் ராசாத்தி அக்கா கிட்ட மாட்டிக்கிட கூடாது. வீட்டுலயும் யாருக்கும் டவுட் வந்துடக்கூடாது. அந்த மாதிரி என்ன பண்ணலாம்? ஆ, தூக்க மாத்திரை. தூக்க மாத்திரை எதுலயாவது கலந்து கொடுத்துட்டா அதை குடிச்சிட்டு கண்டிப்பா தூங்கிடுவாவ. எப்படி ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரத்துக்கு நல்லா தூங்குவாவ. அதுக்குள்ள அத்தானும் வந்துருவாவ. என் மேலேயும் சந்தேகமும் வராது. கேட்டா தூக்கம் வந்துட்டு தூங்கிட்டாவேன்னு சொல்லி சமாளிச்சிடலாம். நான் தான் தூக்க மாத்திரை கொடுத்தேன்னு யாருக்கும் சந்தேகமே வராது. ஆமா, தூக்க மாத்திரையை எதுல கலந்து கொடுக்கலாம்? பால்ல கலந்து கொடுத்துடலாமா? இது என்ன பால் குடிக்கிற டைமா? ராத்திரியா இருந்தாலும் பரவாயில்ல, பால்ல கொடுத்துடலாம். இந்த டைம்ல எதுல கலந்து கொடுக்க? பேசாம ஜூஸ் போட்டு அதுல கலந்து கொடுத்துட்டா என்ன? ஆமா, அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சாதான் உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்கும் ஜூஸ் போட்டுட்டேன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துருவோம். ராசாத்தி அக்காவும் கண்டிப்பா நம்பி குடிச்சிருவாங்க. இதுதான் சூப்பர் ஐடியா. இப்பவே போய் ஜூஸை புளிவோம். நம்ம மனுஷனுக்கு அப்படி என்ன திடீர்னு சித்தி மேல பாசம் வந்துட்டுன்னு தெரியல. சித்திய பார்க்க போறேன்னு வந்து கேட்டுட்டு நிக்காரு. நல்லா பார்க்க போவாரு சித்திய. எனக்கு தெரியாதோ இவர் யார பார்க்க போவாருன்னு. எல்லாம் நடிப்பு தான். ரொம்ப நேரமா ஆள் இந்த பக்கம் காணவே காணோம். என்ன பண்ணிட்டு இருப்பாரு? ஒருவேளை எனக்கு தெரியாம போயிட்டாரோ? அப்படியெல்லாம் போயிருக்க மாட்டாரு. போனா நானும் எங்க அண்ணனை என்ன செய்வோன்னு அவருக்கு தெரியும். ஆனா இந்த பக்கமே ஆளையே காணுமே. என்ன பண்ணிட்டு இருப்பாரு? போய் என்ன பண்றான்னு பார்த்துட்டு வருவோமா? ராசத்திகா, ஆ உள்ள வா செல்லம்மா. ராசத்திகா, இந்தாங்கக்கா ஜூஸ். ஜூஸா? என்ன திடீர்னு ஜூஸ்லாம்? ஏக்கா, அடிக்கிற வெயிலுக்கு காபி டீ பாலுன்னு குடிக்க பிடிக்கவே இல்லை. ஜூஸ் குடிக்கலாம் போல இருந்துச்சா. பழம் வேற நிறைய கிடந்துச்சுக்கா. அந்த குழந்தை இருந்திருந்தா அவளுக்கே ஜூஸ் போட்டு போட்டு ஊத்திருப்பாவ. அதனால பழம் எல்லாம் காஞ்சு போய் கிடந்துச்சா. அதனால எல்லா பழத்தையும் பிச்சேன். அதனால ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப எதுக்கு ஜூஸ் செல்லம்மா? மோர் குடிச்சா கூட நல்லா இருக்கும். ஓ ஆமாலக்கா, மோர் குடிச்சா கூட நல்லா இருக்கும்ல. மறந்தே போச்சுக்கா. நிறைய பழம் வேஸ்டா போயிட்டே இருந்துச்சா. அதனால எல்லா பழத்தையும் பிழிஞ்சு எல்லாருக்குமே ஜூஸ் போட்டுட்டேன். இந்த ஒரு தடவை மட்டும் ஜூஸ் குடிச்சிருங்கக்கா. அடுத்த தடவை வேணா மோர் எடுத்துட்டு வரேன். இல்ல செல்லம்மா, இந்த டைமுக்கு ஜூஸ்லாம் குடிச்சா மேல மேல வந்துகிட்டே இருக்கும். நீ இது குடிச்சிட்டு எனக்கு ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வாயா. ஏக்கா என்னக்கா இப்படி பேசுறிய? ஜூஸ் குடிச்சாதான்க்கா முகம் பளபளன்னு ஆகும். என்னை பாத்தியெல்லாம் உங்களை விட நான் கலரா இருக்கேன். ஏன் நம்ம பிரியங்காவை விட கலரா இருக்கேன்னா என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் காரணம் ஜூஸ் தான்க்கா. தினமும் ஒரு ரெண்டு மூணு ஜூஸாவது குடிச்சிருவேன். அப்படியா? ஆமாக்கா, என் வீட்டுல இருக்கும்போது அப்படிதான். எப்ப பார்த்தாலும் ஜூஸ் போட்டு போட்டு குடிச்சு குடிச்சு தான் இவ்வளவு கலரானே. கல்யாணத்தோட என்னைய நீங்க பாத்திருக்கீல்ல, ஆனா இவ்வளவு கலர்லாம் கிடையாது. என்னைக்கு கல்யாணம் முடிச்சோன்னு அன்னையில இருந்து தினமும் ஒரு மூணு ஜூஸ் குடிச்சு குடிச்சு நல்லா ஆப்பிள் கலர்ல வந்துட்டேன் பாருங்க. என்னை பார்த்தா வயசான மாதிரியும் தெரியவே தெரியாது. எல்லாத்துக்கும் காரணம் ஜூஸ் தான்க்கா. நீங்க என்னடான்னா இதை குடிக்காம மோர் பால் தேனுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. மோரெல்லாம் பிறகு குடிக்கலாம், முதல்ல ஜூஸ் குடிங்க. அப்படியா? முதல்ல என் மகளுக்கு தான் ஜூஸ் கொடுக்கணும். பிரியங்காவை கூப்பிட்டு குடிச்சல்லம்மா. ஏக்கா, பிரியங்காவுக்கு கொடுத்துட்டேன், அவ குடிச்சிட்டாக்கா, நீங்க குடிங்க இந்தாங்க. அப்படியா, பிரியங்காவுக்கு கொடுத்துட்டியோ? ஆமாக்கா, அவளுக்கு கொடுக்காம உங்களுக்கு எப்படி எடுத்துட்டு வருவேன்? முதல்ல அவளுக்கு தான் கொடுத்தேன். ம் சரி செல்லம்மா, அப்படி வையே, நான் என் புருஷன் என்ன பண்ணியாவன்னு பார்த்துட்டு வந்து குடிக்கேன். ஏக்கா, அத்தானுக்கு இப்பதான்க்கா ஜூஸ் கொடுத்துட்டு வரேன். அவையில ஜூஸ் குடிச்சிட்டாவே. அப்படியா? ஏன் புருஷனா? ஆமாக்கா, அத்தானுக்கு ஜூஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, சாயங்காலம் என்னோட போடுத்தான்னு கேட்டிருக்காவே. இப்பதான் டூ மினிட்ஸ் தான் ஆகுது, அவங்களுக்கு ஜூஸை கொடுத்துட்டு தான் உங்களுக்கு எடுத்துட்டு வரேன். அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துட்டியோ? ஆமாக்கா, அதான் சொன்னேன்ல நிறைய பழம் கிடந்துச்சுன்னு. அதான் எல்லா பழத்தையும் பிழிஞ்சேன், ஜூஸ் போட்டேன். ஒரு ஒருத்தருக்கா கொடுத்துட்டு வரேன். நானும் குடிச்சிட்டேன்க்கா, ரெண்டு கிளாஸ் குடிச்சிட்டேன். என்னங்கக்கா நீங்க குடிங்க. ம் சரி செல்லம்மா, குடிச்சல்லம்மா. ஆ இந்தாங்கக்கா, மிச்சம் வைக்காம குடிச்சிருங்க. ம் குடிங்க குடிங்க, குடிச்சிட்டு நல்லா தூங்குங்க. இன்னைக்கு எனக்கு அந்த அஞ்சாயிரம் கன்ஃபார்மா கிடைக்க போகுது. செல்லம்மா, ஜூஸ் என்ன லேசா கசக்கிற மாதிரி இருக்கு? சக்கரை ஒழுங்கா போடவே இல்லையோ? ஏக்கா, அது வந்து ஃப்ரெஷ் ஜூஸ்ல சக்கரை ரொம்ப சேர்க்க கூடாதுக்கா. எவ்வளவுக்குள்ள லேசா சேர்க்கறோமோ அவ்வளவுக்குள்ள அழகு கூடும். அதான் நாட்டு சக்கரைய லேசா தூவி தான் எடுத்துட்டு வந்தேன். அப்படியே நாட்டு சக்கரைய போட்டிருக்கா? ஆமாக்கா, அதை போட்டு தான் ஜூஸ் குடிக்கணும். அப்பதான் முகம் பள பளன்னு ஆகும்க்கா. நான் இங்க எத்தனை நாள் இருக்கேனோ அத்தனை நாள் உங்களுக்கு நான் சூப்பர் சூப்பரா ஜூஸ் போட்டு தாரேன். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம் சரி செல்லம்மா, லேசா சக்கரை போடா. ஏக்கா, இப்படிதான்க்கா குடிக்கணும், குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இனிப்பு நிறைய சேர்த்து குடிச்சா சீக்கிரமா சுகர் வந்துடும். குடிங்கக்கா. ஆ சரி செல்லம்மா. ம் நல்லா குடிங்க குடிங்க, குடிச்சிட்டு நல்லா தூங்குங்க. அப்பதான் எனக்கு ரூபா கிடைக்கும். இந்த செல்லம்மா, ஜூஸ் ஃபுல்லா குடிச்சிட்டேன். ம் சரிக்கா, படுத்து அப்படியே ரெஸ்ட் எடுங்க. இல்ல செல்லம்மா, என் புருஷன் என்ன பண்ணியாவான்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ராசதிக்கா, ஜூஸ் குடிச்சிட்டு இப்படி எலும்பிலாம் நடமாடக்கூடாது, அப்படியே உட்காந்துருங்க. வேணும்னா சுத்த நேரம் படுத்துட்டு அதுக்கு பிறகு எழும்பி போங்க. அப்படியா? ஆமாக்கா, அப்பதான் நல்லது. ம் சரி செல்லம்மா. ஏன்னா ஒரு நிமிஷம் தான், உடனே தூக்கம் சொக்கிரும். என்னாச்சு, தூக்கம் வர மாதிரியே இருக்கு. ஜூஸ் குடிச்சா உறக்கம் வருமோ? செல்லம்மா வேற சொல்லிட்டு போனா கொஞ்ச நேரம் படுங்கன்னு. சரி, சொத்த நேரம் படுத்துட்டு போய் அவ என்ன பண்ணியாவன்னு பாப்போம்.